வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. பல விஷயங்களில் திருப்தி இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கேன். இதை எப்படி சரி செய்யறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. படுக்கையில் படுத்த அறுபது நொடியில் தூக்கம் வரவில்லை, ஏதோ பிரச்சனை என அர்த்தம். அமைதியாக உறங்க தேவை மன நிம்மதி, நிம்மதிக்கு தேவை வாழ்வில் திருப்தி. எந்த விஷயத்திலும் அல்லது பல விஷயங்களில் திருப்தி அடையாமல் இருப்பதற்கு என்னென்ன காரணங்கள் என்பதை கண்டுபிடித்து அதை சரி செய்வதுதான் சிறப்பாக இருக்கும். முதல் விஷயம், தவறான விஷயங்களில் அல்லது முரண்பட்ட அல்லது நிறைவேற முடியாத ஆசைகளை பின்பற்றி அதை நிறைவேற்ற முனைப்பாக இருப்பது திருப்தியை தருவதில்லை. வீட்டம்மா தினமும் உடற்பயிற்சி செய்வது நல்லது என்பது நல்ல ஆசை. ஆனால் அதற்காக அவர்களை கட்டாயப்படுத்தி தினசரி எக்ஸசைஸ் பண்ணு எக்ஸசைஸ் பண்ணு என சொல்லுவதால் அது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அங்க குறைவா குறைவு குறைவு. அவர்களுடைய அறிவுப்படி அனுபவப்படி அவர்கள் நடக்கிறார்கள். அதில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதை அப்படியே திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு அவர்களை வாழ்த்த வாழ்த்த அவர்கள் மாற வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இதற்கு மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற ஆசை சீரமைத்தல் என்ற பயிற்சியை நாம் செய்து பின்பற்றினால் இதிலிருந்து தப்பித்து விடலாம். இரண்டாவது விஷயம், எலியை பிடிக்க ஒரு பொறி இருப்பது போல நம்முடைய புலன் இன்பங்களில் நாம் மாட்டிக்கொள்வதற்கான விஷயங்கள் தான் புலன் மயக்கம் என சொல்லப்படுகிறது. அதாவது இன்னும் வேணும் இன்னும் வேணும் என முயற்சி செய்து திருப்தியை தராமல் திருப்தி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பது. நண்பர் சுப்புக்கு வயசு தொண்ணூத்தி ஒண்ணு, இப்பவும் லட்டு வேணும் லட்டு வேணும். இதுவரை அவர் ஒரு பத்தாயிரம் லட்டு சாப்பிட்டு இருந்தாலும் ஒரு திருப்தி இல்லாத நிலை. காரணம், நாக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறது. புலன்களுக்கு அவர் அடிமையாகி விட்டார். ஐம்பது சேலை இருக்கு, இன்னும் சேலை வேணும். பத்து ஷர்ட் இருக்கு, ஆனா இன்னும் ஷர்ட் வேணும். இந்த புலன் இயக்கத்திலிருந்து நாம் விடுபட்டே ஆக வேண்டும். ஒரு சிலர் ஒர்க்கஹாலிக்காக இருப்பார்கள். வேலை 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 வேலை, சாப்பிடுவது, தூங்குவது, வாழ்க்கை துணையோடு வெளியே போவது, இதெல்லாம் அவர்கள் லிஸ்டிலேயே இருக்காது. பொருள், புகழ், அதிகாரம், புலன் இன்பம், இதில் நாம் எதில் அதிக பற்று வைத்து நாம் இப்படி புலன் மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கண்டுபிடித்து அதை சீர் செய்யவில்லை என்றால் திருப்தி என்பது கிடைப்பது கஷ்டம்.
மூன்றாவது விஷயம், ஒரு சிலர் எப்பொழுதும் கடந்த கால கசப்பான சோகமான நினைவுகளிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பது. ஒரு ஜோக் அடிச்சா கூட அவர்களால் சிரிக்க முடியாது. இவர்கள் நித்யானந்த தவம் தினசரி ஒரு நான்கு செய்து நிகழ்காலத்தில் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். விழிப்பு நிலையில் இருக்க அகத்தவ பயிற்சியை தினசரி செய்ய வேண்டும். நான்காவது விஷயம், இந்த தொலைக்காட்சியில் வரக்கூடிய விளம்பரங்கள் பிறர் மன தூண்டுதலின் காரணமாக நம்மிடம் இருப்பது போதாது, இது நல்லா இல்ல, அதுல இருக்கிற பொருள், உணவு, வேலை வேண்டும் என முயற்சி செய்யும் பொழுது அது திருப்தியை தரப்போவது இல்லை. அதற்கு நாம் அந்த விளம்பரங்கள் வரும் பொழுது கண்களை திறந்து கொண்டோ மூடிக்கொண்டோ வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என வாழ்த்த ஆரம்பித்தால் கண்டிப்பாக அந்த பிறர் மன தூண்டுதலிலிருந்து தப்பித்து விடலாம். ஐந்தாவதாக, முக்கியமாக யாரெல்லாம் எந்த விஷயத்தில் ரொம்ப எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறார்களோ அங்கே திருப்தி கிடைப்பது சிக்கல்தான். அப்படியே கிடைத்தாலும் அது நிலைக்கணும் என்ற அவசியம் இல்லை. ஆகவே நாம் நம்மிடம் இருக்கக்கூடிய நிறைகளை, பிறரிடம் இருக்கக்கூடிய நிறைகளை எப்பொழுதும் நினைத்து அதை மனதில் நிரப்ப வேண்டும். ஆறாவது விஷயம், நம்மிடம் என்னென்ன இருக்கிறதோ அதை விட்டுவிட்டு இல்லாததை மட்டும் நினைத்து ஏங்கிக் கொண்டு இருப்பது எப்படி இது நமக்கு திருப்தியை தரும்? இங்கேயும் நாம் நிறைகளை அதிகம் சிந்தனை செய்து நிரப்பிக்கொள்ள வேண்டும். இப்படி பல காரணங்களை நாம் திருப்தி இல்லாமல் இருப்பதற்கு கூறலாம். ஆனால் ஆழமாக சிந்தித்தால் திருப்தி, மனநிறைவு, சந்தோஷம் என்பது புற உலகில் உள்ள பொருட்களில், சூழ்நிலைகளில், மனிதர்களின் நடத்தைகளில் இல்லை. திருப்தி என்பது என் மனநிலையை பொறுத்தது. ஒரு பெரிய மால் போறோம், கார் பார்க் பண்ண இடம் இல்லை என புலம்புவோரும் உண்டு. நாம காரு கொஞ்ச தூரம் தள்ளி பார்க் பண்ணிட்டு கொஞ்ச தூரம் நடப்பதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு என திருப்தியோடு அதை பயன்படுத்துபவர்களும் உண்டு. இந்த வேறுபாட்டிற்கு காரணம் நம்முடைய மனம், நம்முடைய கருமையத்தில் இருக்கிற பதிவுகள். இதை மாற்ற மாற்ற நமக்கு திருப்தி வரும். அதற்காகவே மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற பஞ்சேந்திரிய தவம், துரியாதீத தவத்தை நாம் செய்ய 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 புலன் மயக்கத்திலிருந்து விடுபட்டு உலக இன்பங்களை அளவோடு அனுபவிக்கும் பொழுது நடப்பதை கிடைப்பதை ஏற்றுக்கொள்கிற ஒரு திருப்தி, மன நிறைவு நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. நன்றி, வாழ்க.